உலகெல்லாம் உணர்ந்து போதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி மேனியின் அழகல் ஜோதியின் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி தாக்ஷாயி நமோஸ்துதே. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரருடைய திருவருளால வருகிறாள் வெள்ளையம்மாள் என்கிற தொடர்கதையை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி அவசியம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது யாரை பத்தினா, எப்படி ஆஞ்சநேயரை தெரிவதற்கு முன்னால் ஸ்ரீராமரையும் ஸ்ரீ சீதாதேவியும் தெரிஞ்சுக்கணுமோ அதே மாதிரி வெள்ளையம்மனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது காடேஸ்வரர் பற்றியும் பங்கஜாட்சியை பற்றியும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் வெள்ளையம்மனுக்கு உயிரிலும் மேலானவர்கள். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இன்னைக்கு வெள்ளையம்மன் கிடையாது, வெள்ளையம்மன் இல்லைன்னா இன்னைக்கு வந்து அவங்களுடைய வம்சாவளி கிடையவே கிடையாது. ஸோ யார் இந்த காடையீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, யுகங்கள் கடந்த இறைவன், சுயம்புவானவர். எப்படி அவர் காடையூருக்கு வந்தார்? அதாவது வெள்ளையம்மன் வாழ்ந்த காலத்துல அந்த ஊர் பேர் நட்டூர். எப்படி சுவாமி நட்டூருக்கு வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இறைவனுடைய திருநடன தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு அம்பாளுக்கு ரொம்ப ஆசை. அதனால அம்பாள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த நட்டூருக்கு வந்து பூலோகம் வந்து அந்த பர்ணசாலை அமைச்சு, நட்டூர்ல பர்ணசாலை அமைச்சு சிவபூஜை பண்ணினதா வந்து நமக்கு வந்து தெரிய வருது. அம்பாள் மேற்கொண்ட தவத்தின் காரணமாகவும் அம்பாள் மேற்கொண்ட சிவபூஜையின் காரணமாகவும் மிகவும் மகிழ்ந்து போன சிவபெருமானானவர் அம்பாளுடைய விருப்பமான திருநடன தரிசனத்தை தரும் பொருட்டு சுவாமி கீழறக்கி வரார், நட்டூருக்கு வரார். நட்டூருக்கு வந்து நட்டுவாங்கம் முழங்க அனவரத நடனம் ஆடின பரமேஸ்வரனை பார்த்து அம்பாள் மெய்மறந்து போனானாம். அதுக்கு பிறகு அம்பாளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அங்கேயே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தமாக எழுந்தருள்றார். ஸோ நட்டுவாங்க முழங்க அங்கே அனவரத நடம் ஆடுனதால அந்த ஊர் நட்டூர் அப்படிங்கிற பேர் வந்ததாகவும், அது மட்டும் இல்லாம ரெண்டு ஆறுகளுக்கு இடையே அந்த ஊர் அமைந்ததால அந்த ஊர் நட்டூர்னு பேர் வந்ததாகவும் நமக்கு தெரிய வருது. பரஞ்சேர்வழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்திலையும் சுவாமி நாம மத்தியபுரீஸ்வரர், அதாவது அந்த இடத்தையும் நட்டூர்னு சொல்றாங்க. ஆனால் பரவலா இலக்கியங்களை நட்டூர்னு அறியப்படுறது இன்றைய காடையூர் தான். ஸோ சுவாமி இங்கே இப்படித்தான் வந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா, சுவாமி பல யுகங்கள் கடந்து இருக்கார் அப்படிங்கிறதுனால புற்று மண்ணால் மூடப்பட்டதாகவும், பின்பு காராம்பசுக்கு பால் சொரிந்த காரணத்தினால் அந்த சிவபெருமான் அங்கு வெளிப்பட்டு மீண்டும் நமக்கு தரிசனம் அளித்தாருன்னு காலப்போக்கில் இன்னொரு கதையும் நமக்கு சொல்லப்படுது. ஸோ இந்த ரெண்டு தான் சிவபெருமான் அங்க நட்டூருக்கு வந்த வரலாறு. அதன் பிறகு சுவாமி எப்படி நட்டூர் ஈஸ்வரர் எப்படி காடையீஸ்வரர் ஆனார், நட்டூர் எப்படி காடையூர் ஆனது அப்படிங்கிறத அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். மிக்க நன்றி. சிவாய நம. நம சிவாய வாழ்க. ஸ்ரீமாத்ரே நம.